ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். உங்களோட ஒரு முக்கியமான ஒரு கேள்விக்கு தான் இந்த ஒரு பதிவு. கர்மாவை கரைப்பது எப்படி? பல பேர் வந்து இதுக்காக தான் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னமோ வழியெல்லாம் வந்து போயிட்டுருக்காங்க, எங்கெங்கேயோ போயிட்டுருக்காங்க. பல ஆயிரம் கிலோமீட்டர்லாம் ட்ராவல் பண்ணி கும்பமேளா, கங்கா, அங்கே இங்கேன்னு வந்து போயிட்டுருக்காங்க. கங்கையில் குளித்தா பாவம் போயிடும், கர்ம வினை போயிடும். கும்பமேளா நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட 50 கோடி பேர் வந்து அங்கே ஸ்நானம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கணிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 30 கோடிக்கு மேலே வந்து போயிட்டாங்க மக்கள். இப்போ 50 கோடி பேர் அங்கே வந்து இந்த 25, 26 மகா சிவராத்திரிக்குள்ளே வந்து 50 கோடி பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க கும்பமேளா நிகழ்ச்சியில். அந்த கங்கா, யமுனா, சரஸ்வதி 3 நதிகள் சங்கமமாகிற அந்த ஒரு புனிதமான தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணால், அதாவது தலை முழுகணும் அப்படின்னா நம்மளோட கர்மம் வந்து போயிடும், கர்ம வினை நீங்கிரும் அப்படின்னு நம்பிக்கை. இப்போ 50 கோடி பேர் வந்து ஸ்நானம் பண்ண போகிறாங்க. அந்த 50 கோடி பேரோட கர்ம வினையும் முழுவதுமாக நீங்கிருமா? அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்குமா? அதுக்கப்புறம் கஷ்டமே வராதா? இந்த மாதிரி பல கேள்விகள் உங்கள் மனசுக்குள்ளேயும் வந்து இருக்கும். அப்போ எல்லாமே வந்து முக்கியம் முக்கியம்னு சொல்கிறாங்க. அங்கே போய் பண்ணால் நல்லது, இங்கே போய் பண்ணால் நல்லது, அந்த தீர்த்தம் இந்த தீர்த்தம், அந்த பூஜை இந்த பூஜை, கர்ம வினை தீரணும்னா இது அன்னதானம் பண்ணணும், அப்புறம் வந்து துணிக்கு பூஜை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு விதமான பூஜைகளும் புனஸ்காரங்களும் கர்ம வினை சார்ந்து வந்து நமக்கு வந்து அறிமுகமாகிக்கிட்டே இருக்குது. நம்மளும் நம்மளோட கர்ம வினையை நீங்கணும் அப்படின்னு என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு விஷயம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் நமக்கே தெரியாமல் நம்ம வந்து கர்ம வினையை அதிகமாகிக்கிட்டே போகிறோம். நமக்கே தெரியாமல் நம்ம வந்து கர்ம வினைகள் அதிகமாகிக்கிட்டே போகிறோம். உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரியணுங்கிறதுக்காக ஒரு சின்ன கதை சொல்கிறேன், கேளுங்க. உங்களுக்கு தெரியும் நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில் நம்ம என்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. பீஷ்மர் நம்ம எல்லாருக்கும் தெரியும், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மகாபாரதம் வந்து கேட்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதில் இந்த பீஷ்மர் கதாபாத்திரம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. அவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப பக்திமான, ரொம்ப ஆன்மீக சிந்தனை ரொம்ப அதிகம் கொண்டவர், தர்மத்தின் வழியில் நடப்பவர். ஒரு வாட்டி வாக்கு கொடுத்துட்டாருன்னா அதுலேருந்து மீள மாட்டார். அவர் வந்து வாக்கு கொடுக்குறாரு, அஸ்தினாபுரத்துக்கு நான் வந்து உண்மையாக இருப்பேன், அஸ்தினாபுரத்தை காப்பதற்காக என்னோடய உயிரை கூட நான் கொடுப்பேன் அப்படின்னு வந்து ஒரு வாக்கு கொடுத்துறாரு. மகாபாரத போர் வந்து நடக்க ஆரம்பிக்குது. அப்போ நடக்க ஆரம்பிக்கும் போது இவர் வந்து அஸ்தினாபுரத்துக்கு வந்து வாக்கு வந்து கொடுத்துருக்காரு. நான் அஸ்தினாபுரத்து பக்கத்தில் தான் நிற்பேன், அஸ்தினாபுரத்துக்கு தான் வந்து என்னோடய முழு ஆதரவு, நான் அதுக்காக என்னோடய உயிரையும் கொடுப்பேன் ஏற்கனவே வாக்கு வந்து கொடுத்துட்டாரு. அஸ்தினாபுரம் அப்போ யாரோட கண்ட்ரோலில் இருக்குது? கௌரவரோட கண்ட்ரோலில் வந்து இருக்குது. அதனால் அவர் வந்து கௌரவர்களுக்கு ஆதரவாக அவர் வந்து அந்த போரில் வந்து ஈடுபடுறாரு. அதாவது பாண்டவர்களுக்கும் கிருஷ்ண பகவானுக்கும் எதிராக வந்து நிற்கிறார்.
பஞ்ச பாண்டவர்களுக்கு எதிராக நிற்கிறாரு, தர்மத்துக்கு எதிராக நிற்க வேண்டிய சூழ்நிலை அவருக்கு. ஏன்னா அவர் வந்து வாக்கு கொடுத்துட்டார். இப்போ அர்ஜுனன் வந்து அந்த போரில் ஒரு முக்கியமானவர். இப்போ அர்ஜுனனுக்கு வந்து நிறைய சக்திகள் இருக்குது, எண்ணற்ற சக்திகள் இருக்குது. அதில் அந்த காண்டீபம், அர்ஜுனனோட வில் இருக்குது பாருங்களேன், அதோட பேர் தான் காண்டீபம். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்தது அர்ஜுனனோட வில்லு வந்து. அது மேலே அவருக்கு வந்து பற்றுதல் வந்து அதிகம். அர்ஜுனனுக்கு ரொம்ப ரொம்ப பற்றுதல் வந்து அதிகம். அதனால் அந்த காண்டீபத்துக்கு வந்து ஒரு வாக்கு வந்து கொடுக்குறாரு அர்ஜுனன். காண்டீபத்தை யாராவது பழிச்சு பேசினா, அவமானப்படுத்தினா அவங்கள நான் உயிரோடு விட மாட்டேன் அப்படின்னு ஒரு வாக்கு வந்து காண்டீபத்துக்கு வந்து கொடுத்துறாரு. பற்று அந்த அளவுக்கு அதை வந்து அவ்வளோ விரும்புகிறாரு, அவ்வளோ மரியாதை கொடுக்குறாரு. அதனால் அப்படி ஒரு வாக்கு வந்து இவர் வந்து கொடுத்துறாரு. இப்போ போர் வந்து நடக்க போகுது, போர் நடந்துக்கிட்டு இருக்கு, மகாபாரத யுத்தம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, குருஷேத்திர போர். அந்த போரில் பீஷ்மர் வந்து எதிர்த்து நிற்கிறாரு. பீஷ்மரை கொல்ல வேண்டிய கட்டாயம் அர்ஜுனனுக்கு. ஆனால் கொல்றதுக்கு மனம் இல்லை, பீஷ்மரை வந்து கொல்வதற்கு இவருக்கு வந்து மனம் இல்லை. ஆனால் போரில் வந்து எதிர்த்து நிற்கிறாரு. என்ன பண்ணுறாரு, அவரை வந்து கொலை செய்வதற்கு மனம் இல்லாமல் காலம் தாழ்த்திக்கிட்டே வராரு, காலத்தை தள்ளி தள்ளி போடுறாரு. ஒரு கட்டத்தில் தர்மன், அர்ஜுனனோட அண்ணன், பெரியவர், அவர் தான் மூத்தவர். என்ன பண்ணுறாரு தர்மர், என்ன பண்ணுறாரு, கோபமாயிறாரு. நீ ஏன் இவ்வளோ காலம் தாழ்த்துறேன்னு சொல்லிட்டு அந்த காண்டிபம், அர்ஜுனனோட வில்லு இருக்குது பாருங்கள், அதை வந்து பழிச்சு பேசுகிறாரு. இதெல்லாம் சும்மா, உனக்கும் சக்தியே கிடையாது, இந்த காண்டிபத்துக்கு ஒரு சக்தியும் கிடையாது, இது வந்து வேஸ்ட்டு, நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, பீஷ்மரை வந்து உன்னால் வந்து கொலை பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சாரு. காண்டிபத்தை பழிச்சு பேசுகிறாரு, அவமானப்படுத்துகிறாரு. இப்போ அர்ஜுனன் வந்து வாக்கு கொடுத்துருக்காரு காண்டிபத்துக்கு, நான் வந்து காண்டிபத்தை யார் வந்து அவமானப்படுத்தினாலும் பழிச்சு பேசினாலும் அவங்கள நான் உயிரோடு விட மாட்டேன்னு. இப்போ யார் பழிச்சு பேசியிருக்கா? அர்ஜுனனோட அண்ணன் தருமன். அப்போ அர்ஜுனனுக்கு வந்து ஒரு கட்டாயம் ஏற்படுறது. ஏன்னா அர்ஜுனனை இப்போ நம்ம வந்து கொன்னாகணும், ஏன்னா உயிரோட விடக்கூடாது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாறி போய் நிற்கிறாரு. அப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து ஒரு அறிவுரை வந்து கூறுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தனை கொலை பண்ணுறதுக்கு சமம் அவனை வந்து நீ அசிங்கமாக திட்டுறது, கோவமாக அசிங்கமாக எந்த அளவுக்கு அவமானப்படுத்தி பேசுகிறியோ, அதாவது 100 முறை நீ 100 முறை வந்து ஒருத்தனை நீ வந்து அவமானப்படுத்தி அசிங்கமாக நீ திட்டுனேன்னா அவனை நீ வந்து கொலை பண்ணதுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி வந்து அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து அறிவுரை கூறுறாரு. அர்ஜுனன் என்ன பண்ணுறாரு, தன்னோட அண்ணனை வந்து கொலை பண்ண முடியாது, அதனால் அவரை வந்து அசிங்க அசிங்கமாக எப்படிலாம் திட்ட முடியுமோ திட்டுறாரு, அவமானப்படுத்துகிறாரு.
இப்போ குளம் செய்கிற அளவுக்கு பாவம் என்னது? ஒருத்தங்களை நம்ம அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, கொடிய சொற்கள்லாம் வந்து உபயோகப்படுத்துறது. நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் இன்றைக்கி? நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ யாராவது ஒருத்தங்க நம்மளை திட்டிட்டாங்கன்னா, யாராவது ஒருத்தங்க நம்ம அவமானப்படுத்திட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? பதிலுக்கு அவங்கள வந்து கேட்டுடணும். கேட்கலன்னா அவ்வளோதான், கேட்டே ஆகணும், தூக்கம் வராது. ஒரு வார்த்தையை நான் கேட்டு ஆகணும்ப்பா அப்படின்னு என்ன பண்ணுறோம்? தினமும் இந்த மாதிரி நமக்கு எதிர்வினை ஆற்றுறவங்க கிட்ட போய் நம்ம எதிர்வினை ஆற்றுறோம். யாராவது நம்மளை தப்பாக பேசிட்டாங்கன்னா உடனே நம்ம ரியாக்ட் பண்ணி ஆகணும். ரியாக்ட் பண்ணி என்ன அது அவங்கள திட்டியே ஆகணும், அசிங்கமாக பேசியே ஆகணும். இல்லைன்னா நமக்கு தூக்கம் வராது. இப்படி நம்ம என்ன பண்ணுறோம்? தூக்கம் வராதுங்கிறதுக்காக அவங்கள திட்ட போய் நம்ம கர்மாவை ஏற்றி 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 கர்மாவை கரைப்பது எப்படின்னு என்ன, அந்த பூஜை இந்த பூஜை, அங்கே இங்கே தீர்த்த யாத்திரை, அங்கே இங்கேன்னு கும்பமேளா, கங்கா, அது இதுன்னு போயிட்டுருக்கோம். ஆனால் என்ன பண்ணுறோம்? இந்த மாதிரி நம்ம கோவப்பட்டு கோவப்பட்டு நம்மளோட கர்ம வினையை அதிகமாக்கிக்கிறோம். நம்மளோட வார்த்தைகள், நம்மளோட ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பின்னாடி 1000 கர்மா வந்து சார்ந்திருக்கும். யாராவது ஒருத்தங்க நம்மளை அசிங்கப்படுத்தினாலோ, யாராவது ஒருத்தங்களை நம்மளை திட்டுனாலோ, யாராவது ஒருத்தங்களை நம்ம எவ்வளவு கொடுமையான சொற்கள் சொன்னால் கூட பரவாயில்ல, நம்ம எதிர்த்து அவங்கள மனம் புண்படுற மாதிரி பேசிடக்கூடாது. நம்ம சாய் நிறைய அறிவுரை நமக்கு வந்து கூறியிருக்காரு. நம்மளோட சாய், நம்மளோட குரு நமக்கு நிறைய அறிவுரைகள் வந்து கூறியிருக்காரு. ஆனால் அதெல்லாம் நம்ம பின்பற்றுறோமா? பின்பற்றுறதே கிடையாது. விவாதம் பண்ணாத, உண்மையை வந்து நீ எடுத்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு நின்னேன்னா நீ அங்கே அவமானம் தான் படுவ. அதனால் உண்மையை நீ வந்து எடுத்து சொல்கிறேங்கிற பேரில் ஆர்கியூமெண்ட் பண்ணி நீ வந்து அவமானப்படாத. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நம்மளோட மனசு வந்து அதை ஏற்றுக்காமல் யாராவது ஒருத்தங்க ஏதாவது சொல்லிட்டா நம்ம மேலும் மேலும் நம்ம கஷ்டத்தை அதிகமாக்கிக்கிறோம். அவங்கள வந்து எதிர்த்து ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டுறணும், அப்போ தான் நம்ம மனசு ஆறும். என்னது? மனசு வந்து ஆறும். இப்படி நமக்கே தெரியாமல் என்ன பண்ணுறோம்? கர்மாவை ஏற்றிக்கிறோம். மற்றவங்க நம்மளை பற்றி திட்டுறாங்க, என்னமோ பேசிட்டு போகிறாங்க, அது அவங்களோட கர்மாவில் போய் சேர்ந்துடும். ஆனால் அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும்? நமக்கும் அதே தான். அப்போ நம்மளும் அதே தவறு தானே செய்கிறோம். கொலை பண்ணுறதுக்கு சமம் ஒருத்தங்களை அவமானப்படுத்தி ஒருத்தங்களை திட்டுறோம் அப்படின்னா கொலை பாவம். இந்த கர்மா எந்த நதியில் போனால் சரியாகும்? நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நமக்கே தெரியாமல் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். கர்மாவை கரைப்பது எப்படி? இருக்கிற கர்மாவை கரைக்கிறது எப்படின்னே நமக்கு தெரியாமல் அங்கே இங்கேன்னு அலைஞ்சிட்டு கிடக்கிறோம். ஆன்மீகம் சம்மந்தமாக நம்ம இருக்கோங்கிற பேர் தான். என்ன பண்ணுறீங்க? எப்பா என்னோடய ஃபோனை வந்து எடுத்து பாருங்கள், ஹிஸ்ட்ரியை எடுத்து பாருங்கள், ஃபுல்லாக ஆன்மீகம் தான் இருக்கும். என்ன ஆன்மீகம் இருக்கும்?
உபயோகமானதை கேட்குறோமா? இல்லை. பூஜைகள் புனஸ்காரங்கள் என்ன பண்ணுறோம்? அது பண்ணால் போகுமா, இது பண்ணால் போகுமா, அந்த தீர்த்த யாத்திரை, அந்த பிரசாதம், இந்த பிரசாதம், என்னென்ன பண்ண முடியுமோ, எங்கெங்கேருந்து என்னென்ன வாங்க முடியுமோ, அதாவது எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளோட பக்தி, நம்மளோட இயலாமை வியாபாரமும் ஆக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. நமக்கே தெரியாமல் நம்ம வந்து ஏமாந்துட்டு இருக்கோம். பக்திங்கிற பேரில் நம்ம வந்து ஏமாந்துட்டு இருக்கோமே தவிர உண்மையான ஆன்மீக பாதையில் யாருமே போகிறது கிடையாது. நம்மளோட கர்ம வினையை நம்ம அனுபவித்து தான் ஆகணும். அதுக்கு வந்து சாய் வந்து உறுதுணையாக இருப்பார். அந்த கர்ம வினை போகிற வரைக்கும் அவர் நம்ம கூட இருந்து நம்மளை வந்து நல்வழிப்படுத்துவார். அதுக்கு அவரோட பேச்சை கேட்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காரு, என்ன செஞ்சிருக்காரு, சச்சரிதம் வந்து படிக்கணும். மந்திரங்கள் கிடையாது, அவரோட நாமத்தை தான் ஜெபம் பண்ணணும். இதையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அவரோட நாமத்தை நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டில் ஊதுபத்தி ஏற்றி வைக்கிறோம் பாருங்கள், நம்ம சாமி கும்பிட்றதுக்காக. அந்த சாம்பல் கூட சாயை நினச்சிட்டு நம்ம பயன்படுத்தினோம்னா புதி பிரசாதமாக வந்திருக்கும் நமக்கு. மேலும் மேலும் பாவங்கள் செய்யாமல் இருக்கணும், கொடுமையான சொற்கள் போகாமல். ஒரே ஒரு வார்த்தை தானே, அதனால் என்ன ஆயிரப்போது நம்ம யோசிக்கக்கூடாது. ஒரே ஒரு வார்த்தை கர்ம வினையை அதிகமாக்கும். ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து என்ன வேணால் பண்ணிக்கோங்க, அன்னதானம் பண்ணிங்கன்னா போதும், உங்களோட கர்ம வினை தீர்ந்துடும். அந்த மாதிரி எங்கேயாவது குறிப்பிட்டிருக்காங்களா? எந்த ஆன்மீக புத்தகங்களை வேணால் எடுத்து படித்து பாருங்கள், சச்சரிதத்தை எடுத்து பாருங்கள், சாயோட பொன்மொழிகளை கேட்டு பாருங்கள். நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கா? எங்கேயாவது மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? அப்படி இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்குள்ளே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அது எல்லாம் செஞ்சு செஞ்சு நம்ம இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம செய்கிறோம். மற்றவங்களுக்கு வந்து உதவி பண்ணுறோம், கஷ்டப்படுறவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறோம், மற்றவங்களுக்கு வந்து ஆறுதலாக இருக்கோம், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நல்லவங்களாக இருக்கோம். இப்படி ஒரு பக்கத்து நம்ம கர்ம வினையை குறைச்சிக்கிட்டே இருந்தால் கூட இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், கடுமையாக பேசுகிறது, யாராவது நம்மளை திட்டாங்கன்னா அதே தப்பை நம்மளும் செய்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. முக்கியமாக நம்ம வீட்டில் இருக்கவங்கக்கிட்டேயே நம்ம என்ன பண்ணுறோம், கடுமையான வார்த்தைகளை வந்து உபயோகப்படுத்துகிறோம். நீங்கள் நான் நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு தருணத்தில் என்ன பண்ணுறோம், நானும் மனுஷன் தானே அப்படின்னு என்ன பண்ணுறோம். அப்போ நம்மளும் சாதாரண மனுஷனாக இருந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், நமக்கே தெரியாமல் நம்மளோட கர்ம வினையை அதிகமாக்கிக்கிட்டே இருக்கோம். ஒரு பக்கெட்டு குறைக்கிறதுக்காக நம்ம அது இதுன்னு என்னென்னமோ பண்ணுறோம். ஆனால் இன்னொரு பக்கெட்டு நமக்கே தெரியாமல் ஒவ்வொரு நாளும் அதிகமாக்கிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. எந்த காரணத்தை கொண்டும் யாரோட மனதும் புண்படாத வகையில் பேச பழகிக்கோங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.